நான் வச்சுக்கிறேன், நீங்கள்
இங்கே வாங்க ராஜா, வாங்க, உட்காருங்க. நீங்கள் உட்காருங்க, வைப்பாங்க, வாங்க.
அதெல்லாம் எவ்வளோ செய்கிறப்ப.
கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே, எல்லை இலாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் தூய்மை உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனை உணரும் அறிவை சுற்றமனைத்தும் காப்பவனே, செய்தொழிலில் ஏற்றம் தருபவனே, எடுத்த செயலில் வெற்றி கொடு, என் ஆற்றல் பெருகிட அருளை கொடு. உருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு வல்லமை தந்து நீ வளர்ச்சி கொடு.
தம்பிக்கு தான் அன்னைக்கு வந்து பிறந்த நாள். ஆள் பார்க்க தான் பெரிய சைஸாக உருவமாக இருப்பாப்புல. ஆனால் உள்ளபடியே பார்த்தீங்க அப்படின்னாக்கா குழந்தை மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இவருக்கு தான் ரொம்ப பொருத்தம். பெரிய உருவமாக இருந்தாலும் அதில் இருக்கிற உள்ளம் வந்து, அதாவது குழந்தைக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அதை போல் உள்ளம் படைச்சவர். குழந்தைன்னு சொன்னோன்னா எல்லாம் யோசிப்பீங்க. குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, குழந்தைக்கு வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அது ஒன்று தான் குழந்தைக்கு தெரியும். அதை போல தான் வந்து நாராயணன் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, எல்லா நண்பர்கள்ட்டையும் பழகுவார். இதுதான் இவருடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு குணம் வந்து என்னன்னாக்கா, எல்லா நண்பர்கள்ட்டையும் பழகுவார், எல்லார்ட்டையும் வந்து நட்பு பாராட்டுவார். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிக்கலன்னா அப்படின்னா கூட, நீங்கள் ஏன் உங்களோட எல்லாம் ஒன்றா பயணிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வருத்தத்தை வெளிப்படுத்துவார். அதில் சொல்லி தெரிஞ்சுக்குவார். இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் கொண்டவர் நாராயணன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம நேசக்கரம் செய்து வர்ற சேவை பணியில் மிக முக்கியமான சேவை பணியாக வந்து நாங்கள் வந்து பெரிய சொல்லிகிட்டு இருக்கிறது, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பையனை, ஒரு ஐந்து வருடம் பாதிக்கப்பட்டு இருந்த பையன் ஒருத்தன், அந்த பையனை வந்து அவனுக்கு வந்து சிகிச்சை கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பி நம்மளுடைய நேரடி கண்காணிப்பு பராமரிப்பில் வைத்த போது வந்து ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு. நடந்து க கமிஷனர் முன்னிலையில் மன்னார்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அவங்க டாக்டர்கள் முன்னிலையில் கொண்டு வந்து அந்த காப்பகத்துலேருந்து கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நிகழ்ச்சியெல்லாம் நடந்த பிறகு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு பார்க்குறேன், நான் என் கூட இவன் மட்டும்தான் நேராக அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவன் மட்டும் என் கூட நேராக வந்துட்டு இருக்கான். அந்த தம்பி மட்டும். அவர் கொடுக்கும்போது அந்த பையனை சொல்லும்போது சொன்னாங்க, இந்த பையன் வந்து தம்பி இங்கே வா, இனிமேல் சார் சொல்கிறது தான் நீ கேட்கணும், அவர் தான் உனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஒப்படைச்சாங்க. அப்படின்னு ஒப்படைக்கும் போது சரி அப்படின்னு சொன்னான். அவ உடனே அதுக்கு அடுத்த செகண்ட்லேருந்து என்னன்னா, நான் எங்கே போகிறேன்னா என் பின்னாடியே தம்பி இங்கே வா அப்படின்னு அவன் பாட்டு வந்துட்டு இருக்கான். அப்படியே வரும்போது என்னன்னாக்கா எனக்குள்ள மனதுக்குள்ளே ஒரு பெரிய இவ்வளோ பெரிய பொறுப்பு எடுத்துகிட்டு என்ன சாதாரணமாக வந்துட்டு இருக்கோம், அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு வரும்போது மொதல் எடுத்தோன்னே நேராக நான் அழைச்சிட்டு போனது வந்து அப்போ நாராயணனோட கடை. அங்கே போய் உட்காந்து பின்னாடி அந்த கொட்டையில் உட்காந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நாராயணன் வந்து அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைண்ணே, இங்கே வந்து அவன் பாட்டுக்கு பின்னாடி குளிச்சுக்கிட்டோம் எல்லாம் பண்ணிக்கிட்டோம் கொண்டுக்கிட்டோம் இது மாதிரி இருக்கட்டும்ண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அன்னையிலேருந்து நான் என்னோட நே நேசக்கரம் அலுவலகம், அதுக்கப்புறம் நாராயணனுடைய ஹோட்டலோட பின்பக்கம் இருக்கிற இவருடைய ப்ரீமிசஸ்ஸு, இது ரெண்டு தான் அந்த பையனோட வீடு. நேசக்கரம் என்னதான் அதில் சாதனை படைச்சிது எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கூட அன்னைக்கு நாராயணன் அந்த ஸ்பேஸ் கொடுக்கலன்னு வச்சிங்களேன், அந்த சாதனையை வந்து நம்ம செஞ்சிருக்கவே முடியாது. அது சாதனைங்கிறத விட மிகப்பெரிய ஒரு புண்ணிய காரியம். அது வந்து ரோட்டில் ஒரு அஞ்சு வருஷமாக வீடு தெரியாமல் படுத்து கிடந்த ஒரு பையனை தே அவங்க சரிப்படுத்தி அவங்க அப்பா அம்மாவையும் தேடி கண்டுபிடிச்சி நம்ம ஒப்படைச்சோம். அந்த ஒப்படைச்ச பணிக்கு முதல்ல ஒரு அடித்தளம் பேஸ் உருவாக்கி கொடுத்து உன்னால் முடியும் இது செய்யுன்னு சொன்னது வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் நாராயணன். அது நாராயணனுக்கே அது சத்தியமாக தெரியாது. இதுதான் யதார்த்தம். அது இப்போ தான் நாராயணன்ட்டே சொல்கிறேன். இப்படிப்பட்ட சூழலில் நாராயணனுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடிகள்லாம் வந்துச்சு. இந்த நெருக்கடிகள்லாம் வந்த சூழல்லையும் கூட நாராயணன் வேணும் அப்படின்னு சொல்லி நாராயணனுக்காக நம்மளுடைய நண்பர் ஆனந்த், அதே போல் எஸ்எம்டி கருணாநிதி அண்ணன், இவங்கெல்லாம் மெனக்கெட்டு அதுக்கு உணு உறுதுணையாக நம்மளுடைய ராஜா, இவங்கெல்லாம் இருந்து மெனக்கெட்டு இன்னைக்கு கொண்டு வந்து நாராயணனை கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் எதுவுமே இல்லை. நாராயணன்ட்ட இருக்கிற அந்த நல்ல குணம், நல்ல மனசு, எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு. இதைத்தான் நம்ம வந்து இன்னைக்கு பிறந்த நாளாக நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். அதனால நாராயணனுடைய பிறந்த நாள் சாப்பாடு சாப்பிட்ற நம்ம எல்லாரும் இன்னைக்கு வந்து அவருடைய மனநிறைவான வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்து விட்டு சாப்பிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் கையில் இருக்கிற அச்சதை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அச்சதையை தூவி அவருக்கு வாழ்த்தும் போது அந்த அச்சதை விழுதில்ல, அத்தனை அச்சதை விழுகிறதும் அவருடைய வாழ்க்கையில வந்து அவருக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்கு. இவங்க எல்லாரும் வந்து முன்னேற்றத்தின் பாதையை நோக்கி போவதாக அவர்கள் உணரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அச்சதையை தூவலாம். பிறந்த நாள் காணும் நாராயணன், பிறந்த நாள் காணும் நாராயணன், பிறந்த நாள் காணும் நாராயணன், பிறந்த நாள் காணும் நாராயணன்.
ஒரு.
அண்ணே அண்ணே.
அதுபோல் இந்த இல்லத்துக்கு வருகை தந்திருக்க எம்என்பி ராஜா அவர்கள்.